தமிழக முன்னாள் இந்நாள் படைவீரர்கள் சமுதாயத்தினருக்கு டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் சார்பாக வணக்கங்கள். நமது குழுவின் வாட்ஸ்அப் வலைத்தளத்தில் பயணிக்கும் நம் இரத்த சொந்தங்கள் அனைவரும் நமது சிறப்பான செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் நன்கு அறிவீர்கள். தனி ஒரு மனிதன் தனது பிரச்சனைக்காக எவ்வளவு போராடினாலும் அரசாங்க அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஏன் சொந்த ஊர் மக்களும் கூட செவிமடுத்து கேட்க மாட்டார்கள். அதையே ஒரு சங்கத்தின் மூலம் குரல் எழுப்பும்போது அப்பிரச்சனை எப்படி சுமூகமாக முடிகிறது என்பதற்கு உதாரணமாக சமீபத்தில் வீரமங்கை சகோதரி நோரின் வினோத்குமார் அவர்களின் கணவர் சாலை விபத்தில் மரணித்த காரணத்தால் அவருடைய ஓய்வூதியம் பெறும் எஸ்பிஐ வங்கியில் முதலில் டிஎஸ்பி கோல்டு அக்கவுண்டாக வங்கி கணக்கு இல்லை என்று மறுத்த வங்கி மேலாளரிடம் சங்கத்தின் சார்பாக நான் தலையிட்டு பேசியதும் டிஎஸ்பி கோல்டு இருக்கு என ஒத்துக்கொண்டதையும் பிறகு நாம் அந்த வீரமங்கைக்கு டிஎஸ்பி கோல்டு அக்கவுண்ட் மூலம் காப்பீட்டுத் தொகை முப்பது லட்சம் பெறுவதற்கான ஆதாரங்களும் ஆவணங்களும் கொடுத்து உதவினோம். அது மட்டுமல்லாமல் அந்த தொகை அவருக்கு கிடைக்கும் வரை சங்கம் துணை நிற்கும். அடுத்ததாக சென்னை வடபழனியில் ரிட்டையர்டு சுபேதார் ராஜேந்திரன் சாருடைய சொந்த வீட்டை வாடகைக்கு எடுத்த அரவிந்தன் என்ற வழக்கறிஞர் வாடகை பணமும் தராமல் வீட்டையும் காலி செய்ய முடியாது என கடந்த ஐந்து ஆண்டுகளாக அராஜகம் செய்வதும், இதற்காக பாதிக்கப்பட்ட நமது முன்னாள் படைவீரர் ராஜேந்திரன் சார் தனியாக தனி ஒரு ஆளாக கடந்த ஐந்து வருடங்களாக போராடியும் பலன் கிட்டாமல் நமது சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்த பத்து நாட்களுக்குள்ளாகவே இவரது பிரச்சனையை நமது நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவா வி மெய்யநாதன் அவர்களின் கனிவான கவனத்திற்கு கொண்டு சென்று தற்சமயம் அவரது நேரடி உத்தரவின் பேரில் துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதேபோல் இன்னும் எத்தனையோ நமது முன்னாள் படை வீரர்களின் மற்றும் வீர மங்கைகளின் நியாயமான பிரச்சனைகளை கையில் எடுத்து சட்டப்பூர்வமாகவோ அல்லது சுமூகமாக பேசியோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்தோ வெற்றிகரமாக பிரச்சனைகளை முடித்துள்ளோம். நமது வாட்ஸ்அப் குழுவை தொடர்ந்து கவனிப்பவர்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் நன்கு அறிவர். இதையெல்லாம் நான் ஏன் இவ்வளவு விளக்கமாக கூறுகின்றேன் என்றால், நமது டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் குழுவானது திரு பி வி சரவணன் அவர்களின் புதிய தலைமையில் செயல்பட துவங்கிய நாட்களிலிருந்து நமது குழுவிலிருந்து ஆணவம், அகந்தை பிடித்த மனிதர்களை அகற்றி செயற்குழு உறுப்பினர்களை மாற்றியமைத்து சங்கத்தை விதிமுறையின்படி புதுப்பித்து முறைப்படி உறுப்பினர்களிடம் சந்தா பெற்றுக்கொண்டு ரசீது வழங்கி வங்கி கணக்கை ஆடிட் செய்து செலவு கணக்குகளை ரிஜிஸ்டரில் பதிவு செய்து இப்படி ஒவ்வொன்றையும் முறைப்படி செய்து சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி வருகிறோம். எங்களது செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் குடும்பம் உள்ளது, பொறுப்புகள் உள்ளது.
வேலைக்கு செல்கின்றோம். இருப்பினும் நேரத்தை ஒதுக்கி சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளைக்கு குறைந்தது முப்பது தொலைபேசி அழைப்புகளாவது வந்துவிடுகிறது. பலவிதமான சந்தேகங்களை, உதவிகளை கேட்பார்கள். அனைத்தையும் கவனமாக கேட்டு பொறுமையாக தகுந்த பதில் கூறி வருகிறோம். பிரதிபலன் எதிர்பார்க்காமல் ஒவ்வொருவரும் பாடுபட்டு வருகின்றோம். பொறுப்பில் இருக்கின்ற காரணத்தால் எங்கள் எவருக்கும் ஒரு பத்து பைசா கூட லாபம் இல்லை, தொந்தரவுதான் அதிகம். இருப்பினும் சமூக சேவை எங்களது இரத்தத்தில் ஊறியிருக்கின்ற ஒரே காரணத்தால் எங்களது வீட்டாரின் எதிர்ப்புகளையும் மீறி இவ்வித சேவைகளை செய்து வருகிறோம். ஆனால் ஒரு சில விஷமிகள், அதாவது சேவை செய்வதை கூட பொறாமை குணத்தோடு பார்க்கும், பிறவியிலேயே மற்றவர்களை கெடுக்கும் தீய எண்ணங்களோடு பிறந்த ஒரு சிலர் மூடத்தனமாக கேட்கின்றனர், சந்தா ஏன் வசூல் செய்கின்றீர்கள் என்று. சந்தா செலுத்தாமல் ஒருவர் உறுப்பினர் ஆக முடியுமா? அவருக்கு அடையாள அட்டை தான் கிடைக்குமா? அவரால் சங்கத்தை உரிமையோடு அணுகத்தான் முடியுமா? சங்கத்தை பதிவு செய்தல், ஆண்டுக்கு ஒரு முறை புதுப்பித்தல், ஆடிட் செய்வது, செயற்குழு பொதுக்குழு கூட்டங்கள் கூட்டுவது போன்றவற்றுக்கு ஆகும் செலவை யார் கொடுப்பார்கள்? சமூக சேவைக்காக நேரத்தையும் உடல் உழைப்பை மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியும். சொந்த பணத்தை எப்படி செலவழிக்க முடியும்? இருப்பினும் நமது சகோதரர்களின் வீட்டு திருமணம், காது குத்தல், வீடு குடியேறுதல் போன்ற இதர சுப காரியங்கள், மேலும் இறப்பு போன்ற துக்க காரியங்கள் போன்றவற்றிற்கு போவதற்காக எப்படியும் நான்கு ஐந்தாயிரம் வரை சொந்த பணம் ஒரு மாதத்திற்குள் எங்கள் ஒவ்வொருக்கும் செலவாகி விடுகின்றது. எங்களால் மற்றவர்களைப் போல் ஒப்புக்கு சங்கம் என்ற பெயரில் போலியாக நேரத்தை செலவழிக்க முடியாது. எனவே கேள்வி கேட்கும் நண்பர்கள் முதலில் எங்களது குழுவில் இணைந்து நமது நடவடிக்கைகளை கவனித்து உரிமையோடு கேள்விகளையும் வளர்ச்சிக்கான ஆலோசனைகளையும் வழங்கலாம். நன்றி தோழர்களே. வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.